Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புட்டு வெரைட்டியில் ஒன்று தான். ஆனால் ரவையில் வச்சு செய்கிறது, கேசரி ஃபேமிலியை சேர்ந்தது தான். இதுக்கு ரங்கூன் பொட்டுன்னு பேர். நம்ம புட்டுக்கு வெல்லம் சேர்ப்போம், கேசரிக்கு சுகர் சேர்ப்போம். இதில் நம்ம வெல்லமும் தேங்காயும் சேர்த்து நெய்யெல்லாம் சேர்த்து ஒரு புட்டு, இதுக்கு பேர் ரங்கூன் புட்டு. ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்டியாக. வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்ப்போம். ஒரு பேனை அடுப்பில் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். அதில் ஒரு பத்து முந்திரி பருப்பை எடுத்து நல்லா கோல்டன் கலராக வறுக்க போகிறேன். முக்கால்வாசி வறுப்பட்ட உடனே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்தாச்சு. அது நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும். இந்த மாதிரி ரெண்டும் பொரிஞ்சு வந்த உடனேயே ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்க போகிறோம். மீதி இருக்கக்கூடிய நெய்யில் நம்ம ஒரு கப்பு ரவை அதை எடுத்து வறுத்துக்க போகிறோம். நான் பொடி ரவை எடுத்திருக்கேன். கூடுமான வரைக்கும் பொடி ரவை எடுக்கிறது தான் நல்லது. பரு ரவையாக இருந்தால் ஒரு திருப்பு மிக்சியில் திருப்பிக்கோங்க. இல்லை தண்ணியோட அளவு கொஞ்சம் கூட்ட வேண்டியிருக்கும், அதை நான் வரும்போது சொல்கிறேன். இப்போ நெய்யில் வறுக்கிறோம். நல்லா பொரிஞ்சு வரணும். அதாவது கொஞ்சம் மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. இப்போ நல்லா வெள்ளை வெள்ளையாக பொரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்தால் போதும். செவந்ததுக்கு அடுத்த அப்போல அடுத்த ஸ்டேஜ் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு தெரியுது. இப்போ அதே அளவுக்கு, அதாவது ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்து நெய்யில் நல்லா பொன்னிறமாக வறுக்கிறோம். இதில் கட்டியெல்லாம் இருந்ததுன்னா அதை எடுத்து மிக்சியில் ஒரு திருப்பு திருப்பிக்கணும். இது நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுங்க. ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு தேங்காய் துருவல், ஒரு கப்பு வெல்லம், சரிக்கு சரி இருக்கும். வெல்லம் உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு கூட வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட போட்டுக்கலாம். இப்போ பொன்னிறமாக வறுபட்ட தேங்காயவும் தட்டுக்கு மாற்றிட்டோம். இப்போ ஒரு கப்பு ரவை சேர்க்குறோம். அதுக்கு மூணு கப்பு தண்ணி. இது கொஞ்சம் பொடி ரவையாக இருக்கிறதுனால நான் ரெண்டரை கப்பு தண்ணி வச்சுருக்கேன். பக்கத்தில் ஒரு அரை கப்பு தண்ணியை லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ தண்ணி கொதித்த உடனே ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துட்டோம். இனிப்பு கொஞ்சம் கூட வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை கூட்டி போட்டுக்கோங்க. வெல்லம் கரையட்டும், பாகுபதம் எதுவும் வர தேவையில்லை. தூசி மண்ணெல்லாம் இருக்கிறதுனால அதை கரைச்சி வடிகட்டிக்க போகிறோம். இப்போ நல்லா கரைஞ்சி ஒரு கொதி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்ட போகிறோம். நல்லா மேலாக இருத்து அந்த சர்க்கரை கரைஞ்சதை வடிகட்டியாச்சு. பேனை நல்லா அலசிட்டு மறுபடியும் அதே பேன்லேயே வடிகட்டின சர்க்கரை கரைசலை சேர்த்து ஏலக்காய் பொடி சேர்த்துட்டோம், ஒரு அரை டீஸ்பூன். மிக்சியும் நல்லா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் அந்த வெள்ளை கரைசலில் சேர்த்துருக்கேன். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதித்த உடனே லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ரவையை சேர்க்கணும். அப்போ தான் கட்டிப்படாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக, மொத்தமாக ஒரே இதாக தள்ளாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வெள்ளை கரைசலில் கட்டி இல்லாமல் கட் கலந்து விடணும். லோ ஃப்ளேமுக்கு மாற்றிருக்கிறதுனால கட்டிப்படாது. இப்போ மீதி இருக்கிறதையும் ரெண்டு பேட்சாவோ மூணு பேட்சாவோ பிரித்து அதோடு சேர்த்து கிண்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெல்லம் வெள்ளை கரைசலோட ரவை நல்லா சேர்ந்துருச்சு. வேகிற வரைக்கும் மூடி வச்சும் கொதிக்க விடலாம். இந்த மாதிரி தான் தேங்காய் கட்டி கட்டியாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அதைத்தான் மிக்சியில் திருப்பிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், நல்லா ரவை பொரிஞ்சு வறுபட்டுருக்கு. அதனால் நல்லா ஒன்று சேர்ந்து கட்டி இல்லாமல் நல்லா வழுவழுன்னு இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் வெந்தால் போதும், மற்றபடி நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் உங்களுக்கு தண்ணி பத்தாதுன்னு தோணுச்சுன்னா கூட கொஞ்சம் ஒரு கால் கப்பு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூனாக ஊற்றிக்கலாம். வேணும்னா ஊற்றுங்க. இதுவே சரியாக இருக்குது, வெந்துருச்சுன்னு சொன்னால் அப்படியே நிப்பாட்டிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய் பூவு, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ரவை வெல்லத்தோட வெந்திருந்தது இல்லையா, அதோட நல்லா கலந்து விடணும். இது கேசரி பதத்தில் தான் இருக்குது. ஆனால் இதுக்கு புட்டுன்னு பேர் வச்சுருக்காங்க. ஏதோ ஒன்று நல்ல ஸ்வீட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல சூப்பராக இருக்குது. என்ன பேராக இருந்தால் என்ன, எல்லாம் வயிற்றுக்குள்ளே தான் போக போகுது. இப்போ பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக ரொம்ப அப்படியே கிண்டும் போதே அப்படியே வழுக்கிட்டு போகுது. தேவைப்பட்டால் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காயில் இருக்கிற எண்ணெயும் இதோட சேர்ந்து வரும். அதனால் தேவைப்படாது. தேவைப்பட்டால் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரொம்ப ஒரு பிரமாதமான ட்ரெடிஷ்னலான செட்டிநாட்டு ரங்கூன்புட்டு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.